முன்னொரு காலத்தில் தேவர்கள் பயத்தில் நடுங்கினார்கள். சூரபத்மன் என்ற அசுரன் மூன்று உலகங்களையும் நடுங்க வைத்தான். தெய்வங்களின் சக்தி சோர்ந்தது. இந்திரனின் சிங்காசனம் குலுங்கியது. அப்போதுதான் எல்லோரும் சிவனிடம் ஓடினார்கள். உலகத்தை காப்பாற்ற ஒரு வாரிசு வேண்டும். அந்த வேண்டுதலிலிருந்து பிறந்தவன்தான் செந்தில்நாதன் முருகன். முருகன் வேலால் சூரபத்மனை அழித்தான். அறம் வென்றது, அசுரம் வீழ்ந்தது. ஆனால் அந்த வெற்றிக்கு பிறகு முனிவர்கள் சொன்னார்கள், வெற்றி மட்டும் போதாது, பாவ விமோசனம் வேண்டும். அப்போதுதான் முருகன் திருப்பரங்குன்ற மலைக்குள் வந்து ஒரு குகையில் தவம் செய்தான். அதனால் தான் இன்றும் அந்த கோவில் மலைக்குள் செதுக்கிய குகை கோவில். அதே திருப்பரங்குன்றத்தில் தான் தேவயானி, இந்திரனின் மகள், முருகனை மணந்தாள். அது சாதாரண திருமணம் அல்ல. வானம் சாட்சியாக, பூமி மந்திரமாக, தேவர்கள் விருந்தினர்களாக நடந்தது தெய்வ திருமணம். அதனால் தான் திருப்பரங்குன்றம் முருகனின் முதல் திருமணத்தலம். காலம் நகர்ந்தது. பாண்டிய மன்னர்கள் வந்தார்கள். மலையை கல்லாகச் செதுக்கினார்கள். தூண்களாய் பக்தியை நாட்டினார்கள். அவர்கள் உருவாக்கியதுதான் இன்றும் நாம் பார்க்கும் பிரம்மாண்ட குகை கோவில். ஒவ்வொரு கல்லிலும் ஒரு தட்டையும் இல்லை, ஒரு துன்பமும் இல்லை, ஒரே பக்தி. பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு வடநாட்டிலிருந்து வந்தார் சிக்கந்தர் பாபா என்ற முஸ்லிம் துறவி. அவர் போருக்காக வரவில்லை, அதிகாரத்திற்காக வரவில்லை. அவர் வந்தது துறவுக்காக. அதே திருப்பரங்குன்ற மலை, அதே அமைதி. அந்த மலையடி பகுதியில் அவர் சமாதியாகி பிறகு அது தர்காவாய் மாறியது. இன்றைக்கு மலையின் ஒருபுறம் முருகன் கோவில், மறுபுறம் சிக்கந்தர் பாதுஷா தர்கா. ஒருபுறம் அரோகரா என்ற கோஷம், மறுபுறம் யா அல்லாஹ் என்ற அழைப்பு. இடையில் நிற்கும் அந்த மலை மட்டும் எந்த பக்கம் பேதம் காட்டவில்லை. இந்த மலை ஒரு அசுரன் வீழ்ந்த இடம், ஒரு தேவன் தவம் செய்த இடம், ஒரு தெய்வ திருமணம் நடந்த இடம், ஒரு ஞானி அமைதி கண்ட இடம். அதனால்தான் திருப்பரங்குன்றம் கோவில் மட்டுமல்ல, அது வான நம்பிக்கைகள் சந்திக்கும் சங்கமம்.